நாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one.
வினாடிக்கு எழுநூற்று ஐம்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன். முன்பாக நூறு அடியாக இருந்த வெளியேற்றம் அடுத்து ஐநூறு அடியாக இருந்தது. தற்போது ஐநூறு அடியிலிருந்து எழுநூற்று ஐம்பது கன அடியாக நீரானது வெளியேற்றப்படுகிறது. இதனால் அடையாறு ஆற்றங்கரையோர மக்களுக்கு பிரத்யேகமான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கனகதாரா, சென்னைக்கு மிக முக்கிய குடிநீர் ஆதாரமாக செம்பரம்பாக்கம் ஏரி உள்ளது. இந்த செம்பரம்பாக்கம் ஏரியானது பதினோரு கிலோமீட்டர் நீளமும் நாலு கிலோமீட்டர் அகலமும் சுமார் மூவாயிரம் ஏக்கர் அளவில் பறந்து விரிந்து காணப்படுகிறது. இந்த செம்பரம்பாக்கம் ஏரி கொள்ளளவு வந்து மூவாயிரத்தி அறுநூறு கனஅடி தண்ணீர் கொள்ளளவு, அதாவது இருபத்தி நாலு அடி. தற்போது இது காலை நிலவரப்படி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கனஅடி தண்ணீர், அதாவது இருபத்தோரு புள்ளி இருபத்தி ஏழு கனஅடி தண்ணீர் வந்து இப்ப இருப்பு இருக்குது. இன்னும் ஏரி வந்து முழுமையா நிரம்பல. இந்த சூழ்நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டதாக ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒவ்வொரு ஆண்டும் ஏரி நிரம்புவதற்கு முன்பாகவே, அதாவது இருபத்தோரு அடியிலேயே அதை நீர் இருப்பு உள்ளவாறு பராமரித்து வருகின்ற நீர்வளத்துறை அதிகாரிகள் தற்பொழுது இன்று காஞ்சிபுரம் இதனுடைய செம்பரம்பாக்கம் நீர்வரத்து பகுதியா பகுதியாக ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார பகுதிகளும் செம்பரம்பாக்கம் பகுதியில் பொழியும் மழை மற்றும் பொழியும் மழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்வரத்து காணப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக பெய்த பொய்ந்த மழை காரணமாக தற்போது இருபத்தோரு புள்ளி இருபத்தி ஏழு அடி உயரம் தண்ணீர் இருக்கிறது இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இன்று காலை முதல் இந்த பகுதியில மழை பொழிவு இல்லை. ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே மழை பொழிவு இல்லை. இருந்தாலும் இருபத்தொன்னு புள்ளி இருபத்தி ஏழு அடியை இருபத்தோரு அடியில வச்சு பராமரிக்கணுன்ற காரணத்தினால இப்போ செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து எழுநூத்தி ஐம்பது அடி கனஅடி தண்ணி திறந்து விடுறாங்க. நேற்று ஐநூறு கனஅடி தண்ணி திறந்து விட்டாங்க. இன்று காலையில இருபத்தோரு அடியில மெயின்டைன் பண்ணணுன்ற சூழ்நிலையில அதை வந்து எழுநூத்தி ஐம்பது கனஅடி தண்ணியா உயர்த்திருக்காங்க. இப்படி உயர்த்தினால இந்த செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இந்த ஏரியிலிருந்து கால்வாயில போற தண்ணி வந்து சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம் வழியா காவா வழியா போய் முடிச்சூர் பகுதியில வந்து அங்கதான் வந்து இந்த அடையாறு காவா ஆரம்பிக்குது. இந்த செம்பரம்பாக்கம் காவா போய் அந்த இடத்துல சேர்ந்து அடையாறுல இருந்து தண்ணி போகும்.
இப்படி போறதுனால இப்ப அது இல்லாம தமிழக அரசு வானிலை மையம் என்ன சொல்லியிருக்காங்க, இருபத்தி ஏழாம் தேதி வரை நமக்கு தமிழகத்துல மழை இருக்கு, குறிப்பா வட மா மாவட்டத்துல மழை பொழிவு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலை அதிகமா மழை பொழிவு வந்ததுன்னா அப்ப செம்பரம்பாக்கம் ஏரி முழுமையா நிரம்பும் சூழ்நிலை ஏற்படும். அப்ப என்ன பண்ணுவோம், ஐயாயிரம் பத்தாயிரம் திறந்தோட சூழ்நிலை ஏற்படும். அதனால அது தடுக்கும் விதமாக இப்போ இது குறைந்த அளவிலே வந்து நீரை மெயின்டைன் பண்ணுவோம். அப்பதான் அதிகமா மழை பெஞ்சாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா திறந்து அதான் ஐநூறு ரெண்டாயிரம் திறந்து விட்டாலும் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி கால்வாய் போற பகுதியும், அது இல்லாம இந்த அடையாறு கால்வாய் போற பகுதியும் எந்த பாதிப்பு இல்லாம தாழ்வான பகுதியில் இருக்க மக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த இப்ப ஏரியா வந்து எழுநூத்தி ஐம்பது கனஅடி தண்ணி திறந்து விடுறாங்க. இது மேலும் இது இல்லாம செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூடுவாஞ்சேரி ம பகுதியில் மழை பெஞ்சதுன்னா அங்கிருந்த வர தண்ணி ஆதனூர் வழியா வந்து முடிச்சூர் வரதராஜபுரம் பகுதியில் தான் வந்து அடையாறு சேனல்ல கலகுது. ஸோ அதிகமான மழை பொழிவு வருங்காலங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மழை பொழிவு இருக்குன்ற வானிலை மையம் அறிவிப்பை ஒட்டி இந்த செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் பகுதி, கிருஷ்ணா காவா இந்த மூ மூன்று மாவட்டங்களும் தண்ணீர் வரது செம்பரம்பாக்கம் ஏரிக்கும் அடையாறு கால்வாய்க்கும் வர சூழ்நிலையில அதிகமா வரக்கூடாது, அதிகமா இந்த காவால தண்ணி போகக்கூடாதுன்றதுனால இப்போ குறைக்கணுன்றத ஒரே விதத்தினால இப்போ வந்து எழுநூத்தி ஐம்பது அடி இப்போ குறைக்கணுன்றத ஒரே விதத்தினால இப்போ வந்து எழுநூத்தி ஐம்பது அடி திறந்து விட்டுருக்காங்க செம்பரம்பாக்கம் நீர்வளத்துறை அதிகாரிகள். கனகதார.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.